Praise the Lord. யோவானிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை நாற்பது. இயேசு அவரிடம், நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய் என்றார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காண்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், மீட்பின் பாறையானவரே உம்மை ஆராதிக்கிறோம், எங்கள் நெஞ்சத்தில் குடியிருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்க எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம் சித்தத்தை செய்வதில் கருத்தாய் இருக்க எங்களுக்கு கற்று தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம், நான் எங்களை மகிழ்ச்சி அடைய செய்கிற அன்பு இறைவனையும் உம்மை ஆராதிக்கிறோம், உங்கள் வசனத்தினால் எங்கள் இதயத்தை நிரப்புகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம், கர்த்தருக்காய் பொறுமையோடு காத்திருக்கிற ஆசீர்வாதத்தை தந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம், படு குழியிலிருந்து எங்களை தூக்கி நிறுத்துபவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை தேடுகிற யாவருக்கும் அண்மையில் இருப்பேன் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய். இயேசு அவரிடம் சொன்ன வார்த்தைகள் இந்த நாளில் கூட நம்ம நம்பும்போது தான் நிச்சயமாக கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக நாம் வாழ முடியும். நம்பிக்கையினால் தான் நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியும். எத்தனையோ நோயாளிகள், எத்தனையோ துன்பப்படுகிறவர்களை இறை வார்த்தையில கூட நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம். பலவிதமான நோயினால் துன்புற்றவர்கள் கூட அவருடைய நம்பிக்கையினால சுகமடைந்தார்கள், அவருடைய நம்பிக்கையினால மீட்பு பெற்றார்கள். அதை நாம் ஒரு நாளும் கூட இந்த நாள் கூட மறக்க கூடாது. நாம் கூட பல நேரங்களில் துன்பப்பட்டிருப்போம், நோயினால் துவண்டிருப்போம், பலவிதமான பிரச்சனைகள், இன்னல்கள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், பழிச்சொற்கள் மத்தியில நாம் இருக்கும்போது ஆண்டவரிடத்துல நாம் நம்பிக்கை பெற்ற மனிதர்களாய் நாம் வாழும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே மாறும். அன்று லாசர் இறந்தப்ப கூட அவர் உயிரோடு எழுவார் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் நம்பிக்கை, ஆண்டவரிடத்துல நான் நம்பிக்கை கொண்டா நிச்சயமா ஆண்டவர் அந்த இடத்துல இருந்தா சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்ற நம்பிக்கையை அந்த மார்த்தாள் மரியாள் அந்த இடத்துல ஊற்றி நினைவுபடுத்திய போது அவருடைய நம்பிக்கை நிமித்தமாய் அவர் மீண்டுமாய் உயிரோடு எழுந்தார்.
நிச்சயமாக இது ஆண்டவருடைய திட்டம். நம்ம சோதனையில இருக்கோமா, நம்மளை சோதிக்கிறாரா, காலம் தாழ்த்துறாரே, நமக்கு எதுவுமே கிடைக்கலேன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் கவலைப்படுறோம். இதெல்லாம் ஆண்டவருடைய மாட்சிமை வெளிப்படுத்துவதற்கான திட்டமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நாளில் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் நாம் ப பெற வேண்டும். மீண்டுமாய் நாம் உயிர் பெற்று எழுந்து வர வேண்டும் என்றால் நம் ஆண்டவரிடத்தில் முழு மனதோடு நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாக இந்த நாளில் கூட நாம் வாழ இரவு பொழுது ஆண்டவரை நோக்கி செபிக்கின்றோம். செபித்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அதற்காக இந்த நாளில் செபிப்போம். நம்ம ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.